ஆதிநிலை அந்த நிலையில்லா அற்புத பெருமகா இயக்க நிலை கொண்ட ஆற்றல் என்னும் அளப்பரிய அவ்வார்த்தைக்கு இலக்கண நிலையாய்த் திகழும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் எம்பெருமான் சிவபெருமான் திருவடி தொட்டு வணங்கி அவன் அருள் மைந்தன் அவன் ஆற்றலின் மைந்தன் எம் ஐயன் சிவகுருநாதனின் திருவடி தொழுது வணங்கி ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகாசபை இச்சபை கண்ட நற்பயண நிலைதனில் ஏற்றமிகு ஒரு தலம் கண்டு மறுதலத்தில் வந்து அமர்ந்த கணம் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்த கணம் சச்சங்க நிகழ்வு கண்ட பல்லவதேய கிளை சபையிலிருந்து ஏற்றமுற சகடைதனில் ஒன்றாய் அமர்ந்து வந்த சித்த தேவகணங்களெல்லாம் சிவமகா வாலை சித்தனோடு அமர்ந்திருக்க யாம் அவ்வை நற்பொழுதாம் நல் நாளிகை பொழுதாம் பிரம்ம முகூர்த்த அருள் நாளிகை என்னும் அற்புத பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் அருள் நிலையை தாரை வார்க்கும் இப்பொழுதுதனில் யாம் நல்லாசிகளை பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு நாள் துவக்க ஆசியாய் வழங்குகின்றோம். நித்திய ஆசியாக நிதர்சன நிலையில் நித்திய ஆசிதனை பெறும் சித்தன் பெரும் பேர் பெற்ற சித்தனாய் அவனை வணங்குவோர்க்கு நாள் துவக்க ஆசிகளை வழங்குகின்றோம். அவ்வை உயர் பொழுது உயர் அதிகாலை பொழுது ஆதிகாலை பொழுதுதனில் அத்தேயம் கடந்து வந்து கொங்கு நிலமதில் ஏற்றமுற அமர்ந்திருக்கும் அனைத்து கணங்களும் ஒன்றாய் சூழ்ந்து நிற்க ஏற்று நடத்தும் சற்சங்க நிகழ்வு சிறப்பு நிலைகாண அவ்வை நல்லாசிகள் வழங்கி அருள்மறை திருமறைகளை சிவசூட்சம நூலின் மூலமாக உலகோர்க்கு நல் உரைநிலையாய் வழங்கும் இறை உரை இடம் கொண்ட அற்புத சபை சற்சங்க நிகழ்வுதனிலே அவ்வையாம் அமர்ந்திருப்போம். இனிய சுப நிகழ்வாய் ஆசிகள் வழங்குவோம். சூட்சம நிகழ்வாயும் இயல்பாயும் என்ற அவ்வை நல்ல ஆசிகள் வழங்கி பயணங்கள் தொடர்நிலையாய் தொடர்ந்திருக்க, சீடர்கள் சபையை நாடி தொடர்வது தொடர்ந்திருக்க, வரும் காலங்களில் சிவசற்சங்கம நிகழ்வு நகரும் நிலைகளிலும் நடைபெறும் ஆற்றல் பெறும் என்று அவ்வை நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இயல்பு நிலையில் பிரபஞ்ச மகாசபை அற்புத நிலை கொண்டு உயர்ந்து நிற்கும் கோலம் கண்டு அவ்வை நல் அகமகிழ்வாய் சிவசபை சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.